மக்களே மக்களே, என்ன மக்களே இது? என்ன மக்களே இவ்வளவு தூரம் ப்ரொமோஷன் நடக்குது? இந்த விலையாகாத பொருள் வந்து விலையாகணும்னா இந்த ப்ரொமோஷன் பண்ணுவாங்கல்ல, வாங்க நம்பி வாங்க ஏமாந்து போங்க அப்படின்ன மாதிரி பண்ணுவாங்கல்ல. அது மாதிரி என்னன்னா, இப்ப நேத்து வந்து ஒரு ப்ரோமோ வந்துச்சுல்ல, இந்த பிரஜின் காருக்குள்ள போவார்ல, எவிஷன் ப்ரோமோ. அது வந்தோடனே நிறைய விடயங்கள் ஒரே மாதிரி வந்துச்சு மக்களே. பல பேர் வந்து, அதாவது பிரஜினுக்கு சேது அண்ணாவிடம் இருந்து தகவல், Vijay Sethupathi அவர்கள் வந்து பிரஜினை மீட் பண்ணாங்க, பிரஜினுக்கு கிடைத்த தகவல், காருக்குள் இருந்தது யார், Vijay TV சொன்ன தகவல் என்ன அப்படின்ற மாதிரி நிறைய விடயங்கள் வந்துச்சு. நம்ம கூட அது சேச்சே இருக்காதுப்பா, அவ்வளவு தூரம் கீழ்த்தரமா போக மாட்டாங்க, பண்ண மாட்டாங்க அப்படின்னு நமக்கு ஒரு இதான் இருந்துச்சு, சரியா? ஆனா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா, அதாவது தொடர்ச்சியா, அதாவது பொண்டாட்டி புருஷனுக்கு அந்த எமோஷனலி ஏதாவது ஒன்று கிடைக்கணுன்றது போல ஒரு பக்கம் காமிக்கிறது, 1 hour எபிசோட்ல Sandra பண்ற எச்சத்தனங்கள் பொறுக்கித்தனங்களை காமிக்காம கட் பண்றது, சேது அண்ணா அவர்கள் சாண்ட்ராவை கேள்வியே கேட்கறல்ல, ரெட் கார்டு கொடுத்து அனுப்ப வேண்டிய பிரச்சனை வந்து இப்படி பண்ணி அப்படி பண்ணி அப்படின்ற மாதிரி பண்றது. இன்னைக்கு என்னடான்னா ஆரி அர்ஜுனன் அவர்கள் பிரஜினுக்கு சார்பாக வந்து அந்த பேசுற வீடியோ ரெண்டாவது ப்ரொமோல, இதெல்லாம் பார்க்கக்குள்ள இன்னும் எவ்வளவு கர்மத்தெல்லாம் பார்க்க வேண்டி கிடக்கு அப்படின்னு நமக்கு தோணுச்சு. ஆரிக்கும் பிரஜினுக்கும் என்னடாப்பா சம்பந்தம்? இப்ப விஜயலட்சுமி மேம் அவர்கள் வந்து Kani அவர்களுக்காக வந்தாங்க, அது உறவு. பிரஜினுக்கு நான் கேள்விப்பட்ட வரைக்கும் பிரஜினும் ஆரியும் நண்பர்கள் இல்லையே. அப்புறம் எப்படி, அதாவது நண்பர்கள், க்ளோஸ் நண்பர்கள் இல்லையே, அப்புறம் எப்படி கண்ணா? ஆரி அவர்களுடைய வயது என்ன, பிரஜினோட வயது என்ன, அப்புறம் எப்படி கண்ணா? என்னெல்லாம் பண்றான் பாருங்க. சரி மக்களை, இந்த வீடியோல வந்து இந்த நாமினேஷன் லிஸ்ட் வந்துட்டு இந்த வாரம் அது என்னன்னு பார்க்கலாம். அடுத்தது விஜயலட்சுமி அவர்களுடைய தரமான செய்கை. அந்த வந்த ரெண்டாவது ப்ரோமோலே எனக்கு விஜயலட்சுமி மேம் அவர்கள், Kani அவர்கள் அவங்களோட இதான் எனக்கு பிடிச்சது. ஆரி அவர்களோட இது சத்தியமா எனக்கு சுத்தமா பிடிக்கல. ஆரிய பிடிக்கும், ஆனா அந்த விடயம் எனக்கு பிடிக்கல, சரியா? அதை வந்து நம்ம இதெல்லாம் இன்ஃபுளுன்ஸ் மக்களே, இன்ஃபுளுன்ஸ், ஏமாந்துடாதீங்க. ஸோ இந்த விடயங்களை இந்த வீடியோல பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்கள் கேள்விகள் இருந்துச்சுன்னா சொல்லுங்க, கேளுங்க, அதை பத்தி பேசலாம், பார்க்கலாம். ஓகே, முதலாவது விடயம் எனக்கு வந்து விஜயலட்சுமி மேம் அவர்கள் தரமான செய்கை. I wish Vijayalakshmi ma'am வந்து இந்த சீசன் ஒரு வைல்ட் கார்டு என்ட்ரியா வந்தாங்கன்னா தரமா இருக்கும் அப்படின்றது என்னுடைய இது. ஆனால் அது நடக்காது. Kani அவர்களுக்குள்ள அந்த விஜயலட்சுமி வந்து ரத்தத்துல இருக்கும் இல்லை, கண்டிப்பா அந்த ஒரு கேம் பிளே, அந்த ஒரு ஆட்டம், அதெல்லாம் வேற மாதிரி இருக்கும். சீசன் 2ல 71வது நாள் வந்தாங்க. அந்த சீசன் வந்து 99 98 நாட்கள்.
எல்லா கதையும் முடிச்சுட்டாங்க. அப்ப மும்தாஜ் மேம் அவர்கள், ஐஸ்வர்யா தட்டா அவங்க, ஜாசிகா ஆனந்த், ஜனனி ஐயர், இவங்களையெல்லாம் தெறிக்க விட்டாங்க. இந்த டாஸ்க் இருக்கு பாருங்க, பிசிக்கல் டாஸ்க் வெறித்தனம். அப்புறம் சர்வைவர்ல அந்த டைம் அவங்களோட ஆட்டம் எனக்கு பிடிக்காம இருந்தது. ஆனா இந்த டைம் எனக்கு பிடிச்சிருக்கு. சரி, நான் அதுக்கெல்லாம் ஒரு கான்ஃபிடென்ட் வேணும், ஒரு தில்லு வேணும், ஒரு கட்ஸு வேணும். ஸோ அதனாலே நான் வந்து அவங்க வேற லெவல். ஸோ அந்த ரத்தம் வந்து கண்டிப்பா Kani மேம் கிட்ட இருக்கும். Kani அவர்கள் அப்படின்னுக்குள்ள கண்டிப்பா அன்பு, பாசம், உண்மை அதெல்லாம் இருக்கு. அவங்க ஷோக்காக பண்ணல, அது அவங்களோட ரத்தத்துல இருக்கு. அதை தாண்டி இதுவும் இருக்கணும், இருக்கும், அந்த ரத்தத்துல இருக்கும். அதுக்கு தான் நான் வெயிட் பண்றேன். அடுத்தது அந்த ப்ரொமோலேயே Kani அவர்களும் விஜயலட்சுமி அவர்களும் தான் ஹைலைட். அங்க ஆரியை டொமினேட் பண்ணியாச்சு. ஏன்னா ஆரி அங்க மேட்ச் ஆகல. இங்க வந்து இந்த கனெக்ஷன் மேட்சா இருந்தது, ரியலா இருந்தது. ஒரு Kani அவர்களுக்கு தான் இங்க துரோகம் நடக்குது. உள்ளுக்குள்ளேயும் சரி வெளியிலையும் சரி நிறைய துரோகம் நடக்குது. இந்த விஜே பார்வதி எல்லாம் அவங்கள தப்பா காமிக்கோல் போட்டு 6.5 லட்சத்துக்கிட்ட பிஆர் டீமுக்கு கொடுத்துட்டு போயிருக்கு. Kani அவர்கள் சபரி அவர்களுடைய டோட்டல் இமேஜை காலி பண்ணணும்னு அது அந்த முதல் நாள்ல இருந்து அந்த கேடியட்ட விஜே பார்வதி அதை பண்ணி கொண்டிருக்கு. ஸோ அப்போ அப்படி இருக்கக்குள்ள யாருக்கு இந்த டைம்ல ஒரு இது ஒன்று தேவைன்னா கண்டிப்பா Kani அவர்களுக்கு, சபரி அவர்களுக்கும் யாராவது வருவாங்க அப்படின்னு நம்புறேன். ஸோ இந்த ப்ரொமோல Kani அவர்களுக்கு விஜயலட்சுமி அவர்களுடைய வார்த்தைகள் அது ரியலா இருந்துச்சு. ஒரு ஸ்கிரிப்டா இல்லாம இன்னொருத்தன காசை கொடுத்து நீ வந்து பேசுப்பா, இல்ல இன்னொருத்தனை வாண்டடா வர வச்சு ரெக்கமெண்டேஷனை யூஸ் பண்ணி பேசுப்பா, உன்னோட ஃபேன்ஸ் ஆகுது இதுக்கப்புறம் உனக்கு போடுவாங்க, உதாரணம் பிரச்சி அப்படின்னு இல்லாம இது வந்து ஒரு ரியலா உண்மையா கனெக்ட் ஆச்சு. சரிங்களா? நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க மக்களே. ஸோ ஓகே, எனக்கு அந்த இது மாஸ் புல்லரிச்சது செமையா இருந்தது. ஸோ கண்டிப்பா Kani அவர்களுடைய தரமான செய்கை இனிமேல் பார்க்கலாம். ஆல்ரெடி எனக்கு அவங்கள பிடிச்சிருக்கு. She is real. Bigg Bossன்றது real, நல்லவங்க, ஹானஸ்ட்லி இதுதான் ஃபர்ஸ்ட். அது அவங்க கிட்ட 100% இருக்கு. சரிங்களா? ஓகே, அடுத்தது வந்து இந்த பிடிக்காத விடயம் ஆரி அவர்கள் இப்படி, அது எனக்கு பிடிக்கல சத்தியம். ஆரி அவர்கள்ட்ட கனெக்டே ஆகல, சத்தியமா கனெக்டே ஆகல. இது ஆரி எங்க இருக்காரு, இவன் Prajin எங்க இருக்கான், இவன் ஆடுற ஆட்டம் என்ன, ஆரியோட ஆட்டம் என்ன, தருதல அப்படின்றதுக்கே பொங்கி வந்தவர் வந்து நம்மளுடைய ஆரி அர்ஜுனன் அவர்கள். ஸோ இவன் வந்து என்ன வார்த்தையெல்லாம் பேசியிருக்கான், இதெல்லாம் பேசியிருக்கான், இவனும் இவனோட பொண்டாட்டியும். ஸோ அப்ப ஆரி அவர்களும் ஷோவே பார்க்கல, ஆரி அர்ஜுன் அவர்கள் ஷோவே பார்க்கலன்றது இதுல கிளியரா தெரியுது. ஸோ அப்ப அவர் வந்து இவருக்கு பேசுறாருன்னா ஒரு பக்கம் 1 hour எபிசோட்ல இவங்களை பண்ண குப்பைகளை காமிக்காம வேற மாதிரி காமிக்கிறாங்க.
இவங்களுக்கு வீக்கெண்ட்ல கேட்க வேண்டிய கேள்விகள் கேட்கல, முக்கியம் பொண்டாட்டிக்காரிய கேட்கல. அதுக்கப்புறம் கார் வருது, எமோஷனல் டிராமா நடக்குது, சீரியல் நடக்குது, அந்த அம்மா மயங்கி விழுகாம. அதே பக்கா ஃபேக், பக்கா டுபாக்கூர். நம்ம ரவீந்திர சந்திரசேகரன் சார் ஸ்டைல சொல்லணும்னா பக்கா ஃபேக், பக்கா டுபாக்கூர் அப்படின்னு சொல்லணும். அதுல நடக்குது. இன்னைக்கு என்னன்னா ஆரி அர்ஜுனன் வாராரு. என்ன ஆரி சார் இதெல்லாம்? நீங்க ஷோ பாத்தீங்கன்னா இவன் பேசுன வார்த்தைகளை கேட்டீங்கன்னா, டே பிரஜின் உனக்கு வந்து இருக்க தகுதி இல்லடா, என்னடா வார்த்தை பேசியிருக்க, தயவு செய்து வெளியில போடா, உனக்கு ஓட் வரலடா அப்படின்னு சொல்லிட்டா ஆரி பா அப்படின்னு நம்ம வந்து சொல்லியிருப்போம். பட் இது எனக்கு நான் எதிர்பார்க்கல ஆரி அவர்கள்ட்ட, கவலையா தான் இருக்கு. ஆரியை பிடிக்கும், ஆரி என்ற மனிதரை பிடிக்கும். பட் ஆரி அவர்கள் இவனுக்காக வந்தது, பிரஜினுக்காக வந்தது சுத்தமா பிடிக்கவில்லை. நீங்கள் உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். இன்னும் என்னெல்லாம் கொடுமையெல்லாம் இந்த கர்மத்தை ப்ரொமோட் பண்றதுக்காக பார்க்க வேண்டியிருக்கோ தெரியல, என்னெல்லாம் பண்ண போறாங்களோ தெரியல மக்களே, சரிங்களா? ஓகே, ஓட்டிங் நிலவரம். ஓட்டிங்ல யார் யார் வந்திருக்காங்க அப்படின்றது, 1 Kani, 2 Vikram, 3 Divya, 4 Parvathi, 5 Kamaruddin, 6 Arora, 7 Amit, 8 Sandra, 9 FJ, 10 Ramya, 11 Viana. சரிங்களா? 11 பேர் மக்களே. 1 செகண்ட். 1 2 3 4 5 6 7 7 8 9 10 11 12 12 பேர் மக்களே, சரிங்களா? எஃப்ஜே 12 பேர் வந்து இருக்காங்க. இதுல எவன் போனா எனக்கு என்ன? சபரி அவர்களுடைய பேர்ல விக்ரம் அவர்கள் இருக்காங்க, Kani அவர்கள் இருக்காங்க, அமித் அவர்கள் இருக்காங்க. ஸோ நல்லவர்களுக்கு உங்களுடைய ஓட்டை போடுங்க. நான் வந்து இந்த லிஸ்டில் என்னோட ஓட்டை Kani அவர்களுக்கு இந்த வாரம் ஃபுல்லாக நான் போட போறேன், சரிங்களா? நீங்களும் சரியான நபர்களுக்கு போடுங்க. விக்ரம் அவர்கள் நம்பர் 1 இருக்காங்க. அவங்களுக்கான அந்த ஒரு மக்களுக்கும் அவங்களுக்குமான கனெக்டிவிட்டி வந்துட்டு, ஸோ அதனால பிரச்சனை இல்லை. Kani அவர்கள் என்னை பொறுத்த வரைக்கும் போன வாட்டி நான் 4வது இடத்துல இருந்தாங்க ஆஃபிஷியலி ஹாட்ஸ்டார் ஓட்டிங்கின் படி. ஸோ அவங்க வந்து இன்னும் முன்னுக்கு வரணுமென்றது என்னுடையது. தொடர்ந்து நல்லவங்களுக்கு ஓட்டை போடுங்க. விஜய பார்வதி போன்ற கேடுகட்ட குப்பை, Sandra, Prajin போன்ற ரவுடி குப்பைகள், ஸோ இதுகளுக்கெல்லாம் ஓட்டை வந்து போட்டு உங்களுடைய தரத்தை வீணாக்காதீங்க. நீங்கள் உங்கள் கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி. ஆரியண்ணா, என்னோட வீடியோ யாராவது அவருக்கு முடிஞ்சா ஷேர். இப்போ கூட நம்ம எனக்கு ஜீரணிக்க முடியாது, சகிக்க முடியல. ஆரி அவர்கள் வந்து இவனுக்கா? <laughs>